நம்ம ஏதாவது ஒரு எமர்ஜென்சிக்கு பணம் நமக்கு தேவை அப்படின்னா உடனே நம்ம மைண்டுக்கு வர்றது பர்சனல் லோன் தான். நிறைய பேர் இந்த மாதிரி ஆன்லைன் ஆப்ஸ்ல எல்லாம் பணம் வாங்குறதுக்கு பதிலாக ஒரு பர்சனல் லோன் எடுத்துடலாம், கொஞ்சம் சேஃபா இருக்கும் அப்படின்னு யோசிப்போம். ஆனா பர்சனல் லோன்லயும் ஒரு சில சிக்கல்கள் இருக்கு. அது மட்டும் இல்லாம அதுக்கு வட்டியும் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கும். அப்படி இருக்கும் பட்சத்துல நீங்க ஒரு பர்சனல் லோன் வாங்க போறீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன மாதிரியான விஷயங்களுக்குலாம் அவங்க அடிஷ்னலா சார்ஜ் பண்ணுவாங்க, நீங்க எதுலலாம் ரொம்ப அவேரா இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். முதல்ல ப்ராசஸிங் ஃபீஸ். நீங்க ஒரு லோன் வாங்கும் போது உங்களுக்கு கண்டிப்பா ப்ராசஸிங் ஃபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு போடுவாங்க. இது எல்லா பேங்க்லயுமே நடக்கிறது தான். அதிகபட்சமா 3% வரைக்கும் இந்த ப்ராசஸிங் ஃபீ போடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்படி இல்லைன்னா நீங்க எவ்வளவு அமௌண்ட் லோனா வாங்குறீங்களோ அதுக்கேத்த மாதிரி இந்த ஃபீஸ் வந்து சேஞ்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஸோ நீங்க ஒரு பேங்க்ல லோன் அப்ளை பண்றதுக்கு முன்னாடி அவங்களோட ப்ராசஸிங் ஃபீ என்ன, உங்க கையில இருந்து எவ்வளவு பணம் இதுக்கு செலவாக போகுது அப்படிங்கிறத நீங்க கட்டாயம் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது உங்களோட EMI delay ஆச்சு அப்படின்னா அதுக்கான Fine. பொதுவாகவே நம்ம ஒரு லோன் வாங்குறோம் அப்படின்னா கண்டிப்பா மாசம் மாசம் EMI கரெக்டான டேட்ல நம்ம கட்டி தான் ஆகணும். கொஞ்சம் லேட் ஆனாலும் கூட நம்ம அதுக்கு Fine கட்டுற மாதிரி இருக்கும். லோன் வாங்கின எல்லாருக்குமே தெரியும் அந்த EMI date அப்படிங்கிறது நமக்கு எவ்வளவு டென்ஷன் தர்ற ஒரு விஷயம் அப்படிங்கிறது. அப்படி இருக்கும் பட்சத்துல நீங்க ஒரு பேங்க்ல பர்சனல் லோன் அப்ளை பண்றீங்க அப்படின்னா EMI delay ஆகிறதுக்கு அவங்க எவ்வளவு Fine சார்ஜ் பண்றாங்க அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா ஏதோ ஒரு பினான்சியல் நெருக்கடி இருக்கிறதுனால தான் நம்ம வந்து கடனே வாங்குறோம். அப்படி இருக்கும்போது அதுக்கு சரியா EMI கட்ட முடியாம அதுக்கு ஒரு Fine சேர்ந்து அந்த அமௌண்ட்டே நமக்கு ஒரு பேர்டனா மாறிடக்கூடாது. நீங்க ஒரு பேங்க்ல லோன் வாங்குறதுக்கு முன்னாடி EMI delay ஆகிறதுக்கு எவ்வளவு Fine அப்படிங்கிறத கண்டிப்பா தெரிஞ்சுக்கோங்க. இது ஒவ்வொரு பேங்க்லயும் மாறுபடும். அதே மாதிரி நீங்க எவ்வளவு அமௌண்ட் EMI கட்டணுமோ அந்த தொகைக்கேற்ப இந்த ஃபைனும் சில பேங்க்ல மாறுபடும். ஸோ நீங்க லோன் எடுக்கிற பிரான்ச்ல அது என்னவா இருக்கு, உங்களோட EMI அமௌண்ட்டுக்கு அது என்னவா இருக்கு அப்படிங்கறதெல்லாம் ஃபர்ஸ்டே தெரிஞ்சுக்கோங்க. மூணாவது என்ன நீங்க கவனிக்கணும் அப்படின்னா, நம்ம இதுக்கு முன்னாடி என்ன பார்த்தோம், உங்களால EMI கட்ட முடியல அப்படின்னா அதுக்கான ஃபைனை செக் பண்ணுங்க அப்படின்னு பார்த்தோம். ஆனா இப்போ நீங்க கடன் வாங்கியிருக்கீங்க, பர்சனல் லோன் போட்டிருக்கீங்க, ஆனா அந்த டென்யூர் முடியறதுக்கு முன்னாடியே அதுக்கு கட்ட வேண்டிய பணத்தை நீங்க சேர்த்துட்டீங்க, உங்களால லோனை இப்ப க்ளோஸ் பண்ண முடியும் அப்படின்னு தெரிஞ்சிருக்கும். அந்த டைம்ல நீங்க பேங்க்ல போயிட்டு நான் ப்ரீ க்ளோஸ் பண்றேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கும் ஒரு பெனால்டி போடுவாங்க. ஸோ இந்த ப்ரீ க்ளோசிங் பெனால்டி அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத கட்டாயம் தெரிஞ்சுக்கோங்க. இதுவும் அதே மாதிரிதான் ஒவ்வொருத்தங்களுடைய நிதி சூழல் அப்படிங்கிறது ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஒரு அவசரத்துக்கு உங்ககிட்ட பணம் இல்லை அப்படிங்கிறதுக்காக நீங்க வாங்கியிருப்பீங்க. ஆனா வாங்கி சில மாதங்களே உங்களுக்கு கட்ட வேண்டிய பணம் மொத்தமா உங்க கைக்கு வந்திருக்கும். சரி, எதுக்கு இன்னும் இந்த லோனை மெயின்டைன் பண்ணிட்டு இதை மொத்தமா கட்டி முடிச்சிடலாம் அப்படின்னு நீங்க நினைக்கும் போதுதான் அதுக்கு ஒரு அமௌண்ட் பெனால்ட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அமௌண்ட்டை பார்க்கும்போது நமக்கே ஷாக்கிங்கா இருக்கும். இதெல்லாம் நீங்க கோ த்ரூ பண்ணக்கூடாது அப்படின்னா நீங்க பர்சனல் லோன் வாங்குறதுக்கு முன்னக்கூட்டியே எத்தனை மாசம் வரைக்கும் நான் ப்ரீ க்ளோஸ் பண்றதுக்கான அவைலபிலிட்டி எனக்கு இருக்கும், நான் பண்றதா இருந்தா எவ்வளவு பெனால்ட்டி கட்டணும் அப்படிங்கறதெல்லாம் கண்டிப்பா தெரிஞ்சுக்கோங்க. அதிகபட்சமா 2ல இருந்து 5% வரைக்கும் சில பேங்க்ஸ்ல எல்லாம் போடுவாங்க. ஆனா நீங்க வாங்குற பேங்க்ல என்ன அப்படிங்கறத நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. கடைசியா நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா, நீங்க ஒருவேளை செக் மூலமா EMI கட்டுற ஒரு நபரா இருக்கும் பட்சத்துல ஒருவேளை உங்க அக்கௌண்ட்ல பணம் இல்லாம செக் பவுன்ஸ் ஆயிருச்சு அப்படின்னா அதுக்கான பெனால்ட்டியும் பேங்க்ல கண்டிப்பா போடுவாங்க. இது நம்ம நிறைய பேர் ஃபேஸ் பண்ணிருப்போம். செக் வந்து நம்ம அக்கௌண்ட்ல என்ன இருக்கு அப்படின்னு பார்க்காம ஏதாவது ஒரு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுவோம். ஸோ செக் பவுன்ஸ் ஆகும், அதுக்கு ஒரு அமௌண்ட் போடுவாங்க. இப்படி நீங்க EMI கட்டும் போது செக் பவுன்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அது உங்களுக்கு ஒரு கூடுதல் செலவை தான் வைக்கும், உங்களுக்கும் இன்னும் கொஞ்சம் சிரமமா இருக்கும். இதெல்லாம் நீங்க தவிர்க்கணும் அப்படின்னா செக் பவுன்ஸ் ஆனிச்சு அப்படின்னா உங்க பேங்க்ல என்ன இன்ட்ரெஸ்ட் ரேட் அப்படிங்கிறதையும் கட்டாயம் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
இது இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்ல நமக்கு எவ்வளவு Fine போடுறாங்க, நம்ம கிட்ட இருந்து எவ்வளவு காசு எக்ஸ்ட்ரா போகுது அப்படிங்கறது எல்லாத்தையும் நீங்க கால்குலேட் பண்ணி பாத்தீங்க அப்படின்னாலே ஒரு பெரிய அமௌண்ட்டா வந்து நிற்கும். ஸோ நீங்க பர்சனல் லோன் வாங்குறதுக்கு முன்னாடி இந்த சார்ஜஸ் எல்லாத்தையும் பத்தி கட்டாயம் தெரிஞ்சுக்கோங்க. இது பர்சனல் லோனுக்கு மட்டும் இல்ல, நீங்க எந்த லோன் வாங்கினாலும் சரி, இல்ல ஒரு முதலீடு செய்றீங்க எஃப்டில இல்ல ஆர்டில முதலீடு செய்றீங்க அப்படின்னா கூட இந்த செக் பவுன்ஸ் ஆகும்போது வர பெனால்ட்டியோ இல்ல மற்ற விஷயங்களோ உங்களுக்கு கண்டிப்பா அப்ளிகபிள் ஆகும். ஸோ பேங்க்ல எந்த சர்வீஸ் எடுக்க முன்னாடியும் கட்டாயம் இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.